கடவுள் நம்ம படைக்கும்போது நமக்கு நிறைய சக்திகளை கொடுத்துருக்கிறார். இதெல்லாம் எப்படின்னா, நமக்குள்ள ஆழ் மனசுக்குள்ளே அந்த அளவுக்கு நம்ம பேச ஆரம்பித்தோம்னா நம்ம கொடுக்குற சக்தியை வெளிக்கொண்டு வர முடியும். அந்த அளவுக்கு பவர்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. இதுக்கு வந்து நான் ஒரு சின்ன மந்திரம் சொல்லித்தரேன், அதை மட்டும் டெய்லி சொல்லுங்க. அது சொல்லும்போது நீங்கள் நினச்ச காரியம் நிச்சயமாக நடக்குது. காலையில் எழுந்துருங்க, எழுந்த உடனே முதல் வேலையாக இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அது நீங்கள் வந்து எந்த பாஷையில் வேணால் சொல்லலாம், தமிழ், தெலுங்கு, எந்த பாஷை பிடிக்கும் அந்த பாஷையில் பேசலாம். நீங்கள் I am a powerful soul, I am a powerful soul. நான் ஒரு சக்தி வாய்ந்த ஆத்மா, நான் ஒரு சக்தி வாய்ந்த ஆத்மா. இவ்வளோ தாங்க மந்திரம். இது தினசரி என்ன பண்ணுறீங்கன்னா, காலங்காலத்தில் எழுந்துருங்க. எழுந்த உடனே நல்லா மூச்சு இழுங்க, சந்தோஷமாக ஆனந்தமாக மூச்சு இழுங்க. இழுத்துட்டு I am a powerful soul, I am a powerful soul. நான் ஒரு சக்தி வாய்ந்த ஆத்மா, நான் ஒரு சக்தி வாய்ந்த ஆத்மா. இதை அப்படியே ரிப்பீட் பண்ணிட்டே வாங்க, நிச்சயமாக நினைச்ச காரியம் நடக்குதுங்க. இது இது எப்படி சொல்லணும், இன்னொரு விதம் சொல்லித்தரேன்னா, ஒரு மூணு வயசு குழந்தை வச்சுக்கோங்களேன், மூணு நாலு வயசு குழந்தை, ஒரு இப்போ நல்ல கட்டில் போடுறீங்க அதுக்கு குழந்தைக்கு, அதுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல பெட்டு, சாஃப்ட் பெட்டு, அது தூக்கி உட்காருவீங்களா அதில், அது அந்த குதி குதிக்கும், சந்தோஷமாக ஆனந்தமாக ஆட்டம் ஆடும் பாட்டம் பாடும். அந்த மாதிரி அந்த நிலைக்கு உங்கள் மனசை கொண்டு வாங்க. ஃபஸ்ட்டு கொண்டு வந்துட்டு இது நீங்கள் சொல்லுங்கள், டெஃபனட்டாக சொல்லுங்கள். சொல்லிகிட்டே இருக்கும்போது நிச்சயம் நல்லது நடக்குது. எனக்கு கண்கூடா இது நான் அனுபவிச்சு சொல்கிறேன் நான். அதே மாதிரி இது சாத்தியமா முடியுமா முடியாதான்னா அதுக்கு ஒரு உதாரணம். இப்போ வந்து நம்ம எவ்வளோ மனசுக்குள்ளே என்னவோ நினச்சிட்டு இருக்கிறோம், அது சில சமயம் கை கூடாமல் இருக்கும். அந்த சமயத்தில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், கோவிலுக்கு போவோம், ஒரு சாமியாரை பார்ப்போம், ஒரு ஐ மீன் ஜோசியரை பார்ப்போம். அவங்ககிட்ட போய் இந்த மாதிரி இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, என்ன செய்கிறோம், என்ன நடக்குமா அப்படின்னு கேட்டால், அவங்களுக்கு சாமியாரையோ அல்லது ஜோசியரோ கோயில் நான் குறைய சொல்லலை. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அவங்க என்ன சொல்லுவாங்க, இது தான், இது ஒரு நாற்பது நாளுங்க நான் சொல்கிறத செய்யுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும் அப்படின்னு. அதாவது நம்ம மனசுக்கு என்ன நினைப்போம், அவர் சொல்கிறத அப்படியே யோசிச்சுட்டே வருவோம். ஆஹா சொல்லிட்டாருங்க, நல்லது நடக்கும், நாற்பது நாளைக்கு இது ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், நாற்பது நாள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிகிட்டே வரும்போது நம்ம மனசுக்குள்ளே அப்படி சொன்னதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணிடுறோம். புரியுது இல்லையா? அவர் சொன்னதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணிக்கிறோம் மனசுக்குள்ளே. அதனால் வந்து திருப்பி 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 ரெக்கார்ட் பண்ண அவர் சொல்லிட்டு நடக்குது சொல்லிட்டு நடக்குது அந்த தாட்ஸ் அந்த தாட்ஸ் போட உடனே ஆட்டோமேட்டிக் இந்த பவர் நமக்குள்ளேயே இருக்குங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் இதே வந்து நான் பவர்ஃபுல் சொல்லிவிட்டு எனக்கு இதே நடக்கணும், நடக்குது நடக்குதுன்னு சொல்லுங்க. நடக்குமான்னு கேட்காதீங்க. நீங்களே கேள்வி கேட்டுக்க, உங்களே நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. நடக்கும்ன்ற ஒரு பாசிட்டிவாக போங்க, நிச்சயமாக நடக்கும். அதுவும் இந்த தாட்ஸ் நீங்கள் எப்போ பண்ணணுன்னா அந்த மந்திரத்தை விடிய காலையில் பண்ணுங்கள். காலையில் எழுந்த உடனே அந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க, த்ரீ டு ஃபைவ் அது த்ரீ டு சிக்ஸ் அது மாதிரி சொல்லுவாங்க. அது சூரிய உதயத்துக்கு முன்னாடி சப்தங்கள்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. அப்போ எதுக்குன்னா அப்போ தான் வந்து ஒரு இதுக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன்னா, நம்ம இன்றைக்கி வந்து அறுபத்தி எட்டு கோடி பேர் மொபைல் ஃபோன் வச்சுருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபது நான் பற்றி பேசுகிறேன். அதை வந்து முப்பத்தி ஆறு கோடி பேர் வந்து ஆண்ட்ராய்டு மொபைல். அதில் தான் உங்களுக்கு வாட்ஸ்அப் எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும். அந்த மாதிரி எல்லோரும் யூஸ் பண்ண என்ன ஆகுது, நைட்டில் காலையில் ஈவினிங் எல்லாம் ஆஃபீஸ் போய்ட்டு வந்து யூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த சமயத்தில் என்ன ஆகுதுன்னா எல் எல்லா சிக்னலும் உங்களுக்கு ஜாம் ஆகிடும். ஏன்னா எல்லோரும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, நெட்டு உங்களுக்கு ஸ்லோ ஆகிடும். அதே மாதிரி காலையில் எழுந்து பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நெட்டு ஒர்க் பண்ணும். ஏன்னா யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க விடிய காலத்தில். அதே தாங்க நம்ம டே அண்ட் ஃபுல்லாக காலை நைட் வரைக்கும் நெகட்டிவ் தாட்ஸ் தான் நம்ம ஃபுல்லாக பரவி இருக்குது. காலங்காலத்தில் எழுந்து பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதை காலையில் எழுந்து படி, காலை எல்லாமே எது பண்ண நல்ல காரியம் பண்ணு, காலையில் எழுந்து பண்ணுங்க அப்படின்னுவாங்க. இது பண்ண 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 என்ன ஆகுதுன்னா அந்த வேவ் லென்த் வந்து பாசிட்டிவ் வேவ் லென்த் நம்ம கொடுக்குறோம். கொடுக்கும்போது பிரபஞ்சத்தில் ஃபுல்லாக அந்த பாசிட்டிவ்னஸ் தான் உள்ளுக்குள்ளே இருக்குது. ஸோ நம்ம கொடுக்கறது நமக்கு திருப்பி ரிப்பீட் ஆகுது, புரியுது இல்லையா? அது வந்து நமக்குள்ளே போச்சுன்னா நமக்கு வந்து நம்ம நினச்ச நினச்ச காரியம் நடக்குதுங்க அது. அதே மாதிரி நீங்கள் இன்னொரு விஷயம் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். இப்படி யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச ஒரு மொபைலுங்க, இந்த உலகத்திலே க பார்க்க முடியாத ஒரு மொபைல் ஃபோன் உங்களுக்கு கிடைக்குதுங்க. ஃபஸ்ட்டு டைம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க, அது ஃபஸ்ட்டு மொபைல் உங்களுக்கு தான். அதே அதுக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கம்பெனியில் எல்லா விதமான ஆப்ஸும் டவுன்லோட் பண்ணி கொடுத்துறாங்க. தே உங்களுக்கு தேவையாக பிடிக்கிறத பிடிக்காத எல்லா ஆப்ஸும் டவுன்லோட் பண்ணி கொடுத்துறாங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் நீங்கள் இது மீன் டாப்அப் பண்ண தேவையே இல்லை, நூறு வருஷம் நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணலாம் அப்படின்னு மொபைல் உங்கள் கையில் கொடுத்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் என்ன பண்ணுவீங்க? WhatsApp, okay, super super. நீங்கள் யூடியூப், ஓ சூப்பர், யூடியூப் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குங்க, தப்பு இல்லை, யூடியூப் நல்லதான். நீங்கள் இன்ஸ்டாகிராம், ஓகே. நீங்கள் இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கு அவங்க பிடிச்சதை வந்து பார்க்குறேன்னு. ஆனால் மொபைலை ஆன் பண்ணாமல் பார்க்க முடியுமா?
யோசிச்சு பாருங்கள். இதை பார்க்கலாம், அதை பார்க்குறேன், இதை பார்க்குறேன்னு சொல்லுவீங்க. நம்ம மொபைல் ஆன் பண்ணணும். அந்த மாதிரி நிறைய ஆப்ஸ் டவுன்லோட் பண்ணி கடவுள் நம்மகிட்ட கொடுத்து, நல்ல ஆப்ஸ் டவுன்லோட் பண்ணி நம்மகிட்ட கொடுத்துட்டார். நம்ம இதை பண்ணுறோம், அதை பண்ண ஓடும் தவிர்த்து அந்த மொபைலை ஆன் பண்ணல. ஆன் பண்ணுதுன்னா அந்த தாட்ஸ், அந்த பாசிட்டிவ்னஸ் தாட்ஸை உங்கள்கிட்ட இருக்கிற பவரை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக பிரபஞ்சத்தில் நிச்சயமாக ஜெயிக்க முடியும். இது வந்து இதுவும் இது வந்து இது வந்து இப்போது நான் சொல்கிறதுனா ஒரு ஏழு எட்டு பேர்கிட்ட இதை பற்றி பேசியிருந்தேன். அவங்க எல்லாமே ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தான் பண்ணேன். பண்ணும்போது அவங்க அத்தனை சந்தோஷமாக இருக்கிறாங்க. நீங்கள் சொல்லும்போது நல்லா இருக்குங்க, நீங்கள் சொல்லும்போது நல்லா இருக்குங்க, நான் ட்ரை பண்ணேன். ஆனால் முதல்ல கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் சாரி ப்ராக்டிஸ் பண்ண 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 அவ்வளோ நல்லா சந்தோஷம் ஆனந்தமாக இருக்குங்க அப்படின்னு அவங்க வந்து நிறைய பேர்கிட்ட சொல்லிட்டு வராங்க. இது இது பெரிய விஷயமே கிடையாது, சாதாரண விஷயங்க, எல்லாராலையும் பண்ண முடியும். நீங்களும் பண்ணலாம், வாங்க ஜெயிக்கலாம். நன்றி.